தமிழ்நாடு யூனியன் ஆஃப் ஜெர்னலிஸ்ட், அந்த வார்த்தை எதுக்கு ஆங்கிலத்தில் இருக்குது என்ன எனக்கு தெரியல. ஆகவே அப்படியே நானும் படிச்சிடறேன். இந்த சங்கத்தின் சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கிற பத்திரிகையாளர்களின் கோரிக்கைகளை நடப்பு கூட்டத்தொடரில் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிட வேண்டும் என்று இந்த அரசை வலியுறுத்தி நடைபெறுகிற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர், மாநில தலைவர் அருமை தோழர் PSD Purushothaman அவர்களே, எனக்கு முன்பு இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கிற மத்திய அரசு ஊழியர் மகா சம்மேளனத்தினுடைய செயல் தலைவர் அருமை தோழர் துரைபாண்டியன் அவர்களே, மூத்த பத்திரிகையாளர் எனது இனிய தோழர் ஆ. குமரேசன் அவர்களே, மற்றும் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிற இந்த இயக்கத்தினுடைய மாநில நிர்வாகிகளே, எதிரே அமர்ந்திருக்கிற பத்திரிகையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தை நான் துவக்கி வைத்திருக்க வேண்டும் முறைப்படி. எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அஜெண்டா அதுதான், துவக்கி வைக்கணும். ஆனால் தோழர் புருஷோத்தமன் மாவட்ட ஆட்சியர் அலுவலர் முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குதுன்னு சொல்லி சொன்னார். நான் அந்த ஆட்சியர் அலுவலகத்தை பார்த்ததில்லை, எந்த திசையில் இருக்குன்னு எனக்கு தெரியல. தோழர் புருஷோத்தமன் இந்த பக்கம் வரணும்னா நான் என் ஹாஸ்டல்லேருந்து அந்த பக்கம் விட்டேன். அங்கே போய் விசாரிக்கிற போது தான் நீங்கள் இங்கே போங்கன்னாங்க. அதில் கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. நான் விருப்பப்பட்டு காலதாமதமாக வரவில்லை, 5 மணிக்கே கிளம்பிட்டேன் என்பதை முதல்ல நான் சொல்லிக்கிறேன்.
தோழர்களே, உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அநேகமாக நீங்கள் எல்லாம் எதிரே வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் எல்லாம் அதிகமானவர்கள் சிறு பத்திரிகை நடத்தக்கூடியவர்கள், சிறு பத்திரிகையில் செய்திகளை எழுதக்கூடியவர்கள் என்று நான் நினைக்கிறேன். அப்படின்னா உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லை. பெரிய பத்திரிகையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. நீங்கள் இந்த செய்தியை கொண்டு போகணும் என்று விரும்பினாலும் பெரிய பத்திரிகையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்தந்த பத்திரிகைகளுக்கு ஒரு பத்திரிகை தர்மங்கிறான், அதுக்கு பேர் அதர்மம், அதை தர்மங்கிறான். ஆனால் உங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நீங்கள் விரும்பியதை நினைத்ததை நடப்பதை எழுதலாம். நான் சட்டமன்ற கூட்டம் முடிஞ்சிட்டு வெளில வந்து பத்திரிகை நண்பர்களை எல்லாம் கேட்பேன். எல்லாம் என்கிட்ட நல்லா பழகுவாங்க எல்லாம். ஏன் தோழர் இவ்வளவு பேசியிருக்கிறேன், காலையில் கிளம்பி பத்திரிகை பார்த்தா ஒன்று கூட வரலையே அப்படின்னா நம்ம நண்பர்கள் தோழர்கள் சொல்லுவாங்க, நீங்கள் பத்திரிகையில் வர்ற மாதிரி பேசணும் தோழருங்கிறாங்க. எனக்கு புரியல அது. அது எப்படி பேசுறீங்க எனக்கு தெரியலையே. மக்கள் பிரச்சனை தானே பேச முடியும், அதுக்காக தானே வந்திருக்கேன். அப்படின்னா பத்திரிகையில் வரும்படி எப்படி நான் பேசுறது அப்படின்னா எனக்கு புரியல. ஆனால் சிலர் பேசுகிறாங்க அப்படி, பத்திரிகையில் வரும்படி பேசுகிறாங்க. பத்திரிகையில் வரும்படி பேசக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களுக்காக பேசுவதில்லை. அதுதான் பிரச்சனை இன்னைக்கு. ஒரு முறை 2011-16 காலகட்டத்தில் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற பொழுது என்னோடு பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் லாசர் இருந்தார். அவர் சட்டமன்றத்தில் பேசினார். என்ன பேசினார்னா, நான் தேனி மாவட்டத்துக்காரன், அவர் பேசுறத சொல்கிறேன், அவர் நான் தேனி மாவட்டத்துக்காரன், எங்கள் மாவட்டத்தில் வெற்றிலை விவசாயம் அதிகமாக இருக்குது. இப்போ சமீப காலத்தில் அந்த வெற்றிலை விவசாயம் பாதிக்கப்பட்டு போயிருக்கு. அதனால் விவசாயிகள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு துயரத்தில் துன்பத்தில் இருக்கிறாங்க. ஆகவே அந்த வெற்றிலை விவசாயத்தை பாதுகாப்பதற்கு நம்முடைய அரசாங்கம் ஏதாவது உதவி செய்யுமா வெற்றிலை விவசாயிகளுக்கு அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்தில் ஒரு கேள்வி எழுப்பினார்.
அவருக்கு நேராக ஒருத்தர் அமர்ந்திருந்தார். அவர் கிளம்புனார். ஓ பன்னீர்செல்வம், OPS, அவர் கிளம்புனார். அவரும் அந்த மாவட்டத்துக்காரர் தான். நான் என்ன நினைச்சேன்னா, லாசரும் தேனி மாவட்டத்துக்காரர், ஓ பன்னீர்செல்வமும் அப்போ அவை முன்னவர், அவர் நிதியமைச்சர், அவரும் பெரிய அதிகாரத்தில் இருந்த காலம் அது, அவரும் பெரிய அமைச்சர். ஆகவே அவர் கிளம்பி லாசர் கேட்ட கேள்விக்கு ஒரு ஆதரவாக பதில் சொல்வார் பொருட்கள் நாங்கள்லாம் ஆவலோடு உட்காந்துருந்தோம். பன்னீர்செல்வம் கிளம்பி சொன்னார், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் வெற்றிலை என்று சொன்னார். நான் சொல்கிறேன், அது வெற்றிலை அல்ல, வெற்றி இலை அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டார். அப்போ எதிர்கட்சி தலைவராக இன்றைக்கு இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் இருந்தார். அவர் விடுவாரா? அவர் கிளம்புனார். பேரவைத் தலைவர் அவர்களே, நமது பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் லாசர் வெற்றிலை என்று சொன்னார். நம்முடைய அவை முன்னவர் வெற்றி இலை என்று சொல்கிறார். நான் சொல்லுகிறேன், அது வெற்றிலையும் அல்ல, வெற்றி இலையும் அல்ல, அது வெத்து இலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்கார்ந்தார். என்னென்ன பிரச்சனை, விவசாயிகளுடைய துன்ப துயரங்கள்லாம் போயிடுச்சு இல்லையா? விவசாயிகளை பற்றி யாரும் அங்க சிந்திக்கல, பேசல. எதிர்கட்சி தலைவரும் பேசல, ஆளுங்கட்சி அமைச்சரும் பேசல. சிலேடை பண்றாங்க. நான் லாசத்து சொன்னேன், தோழர், காலையில உங்க பேச்சு தான் எல்லா பத்திரிகையிலையும் வரப்போகுது, எழுத போறான். என்ன எழுதுவாங்க? வெற்றி இல்லையா, வெற்றி இல்லையா, வெற்றி இல்லையா, சட்டமன்றத்தில் ருசிகர விவாதம் காலையில வரும் பாருங்க. என்ன தோழர்களே, உண்மையிலே காலையில அதுதான் பெரிய பெரிய செய்தி. ஒரு நீதிபதி வீட்டில் எவ்வளவு பணம் வந்திருக்கு? அளவே இல்லை, கட்டுக்கட்டா இருக்கு. வீடு பத்தி எரியுது. இப்போ வீடு பத்தி எரிஞ்சதே பிரச்சனையா மாறுது. அதுலயே ஒரு சந்தேகம் இருக்கு, ஏன் எரிஞ்சது, சும்மா எரிஞ்சது, எரிஞ்ச வீட்டில் இவ்வளவு பணம் இருக்கு, இப்போ யார் பணம் எவர் பணம் சொல்லும்போது கூட நம்ம தோழர் துரைபாண்டியன் சொன்னார், அவங்க பணம் மாமா இருக்குமோ இவங்க பணமா இருக்குமோ, யாரு பணம் நமக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் எப்படி வருது, வெளிச்சத்துக்கு வருது, வெளியில வருது அப்படின்னா நீங்க எல்லாம் ஒன்றும் வராது. பத்திரிகை என்பது இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய தூண்.
நான் பத்திரிகையில் பணியாற்றவில்லை என்று சொன்னாலும் தோழர் குமரேசன் போன்றவர்களோடு நீண்ட காலம் என்னுடைய நட்பு தோழமை, பத்திரிகை பற்றி நான் அதிகமாக புரிஞ்சேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்போ தான் நான் அவரை பார்க்குறேன். பார்ப்பதற்கான வாய்ப்பே எனக்கு இல்லை. குமரேசன் ரொம்ப உணர்வுபூர்வமாக எழுதக்கூடியவர், உணர்வுபூர்வமாக பேசக்கூடியவர், உணர்வுபூர்வமாக செய்திகளை சொல்லக்கூடியவர். இப்போ கொஞ்சம் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால அப்படி இல்லைன்னா அவர் பேச்சே வேறு மாதிரியாக இருக்கும். ஒரு சிங்கம் சீறுவதை போல சீறுவார். அந்த பத்திரிகையாளர்கள் இருக்கிற அந்த போர்க்குணம், பத்திரிகையாளர்களுக்கு போர்க்குணம் இருக்கணும். பத்திரிகையாளர்களுக்கு போர்க்குணம் இருந்தால்தான் அந்த செய்தி போர்க்குணமாக மாறும். அந்த செய்தி மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும். கர்நாடக மியூசிக் மாதிரி வாசிக்க கூடாது. கர்நாடக மியூசிக்கில் போர்க்குணம் இருக்காது. அது ஒரு, அதுக்காக அந்த இசையை நான் குறைச்சி சொல்ல, அது ஒரு மாதிரியான இசை, காணா பாட்டு மாதிரி இருக்கணும் நம்முடைய எழுத்து. அப்போ பத்திரிகையாளர்களுக்கு ஒரு போர்க்குணம், இந்த சமூக அவலத்தை பற்றி கொதித்தெழுகிற மனோநிலை பத்திரிகையாளர்கள் இருந்தால்தான் அவருடைய எழுத்தில் ஒரு வீரம் இருக்கும். கவிஞர் முத்துநீலவன் சொல்வார், நல்ல கவிஞர் அவர், குமரேசன் அறிந்த தலைவர் முத்துநீலவன். எழுதுவதல்ல எழுத்து, எழுவது தான் எழுத்தும்பர். எழுத்து எழணும், அது ஒரு இதை ஏற்படுத்தணும், ஒரு சபலத்தை ஏற்படுத்தணும் படிக்கக்கூடியவர்களுக்கு. அப்படியான பணி ஆற்றக்கூடியவர்கள் நீங்க. இன்னைக்கு இருக்கிற கொஞ்சம் பேசிக்கலாமா? இல்லை டைம் இருக்கா? ஒரு 5 நிமிஷம் பேசலாம்ல? ஏன்னா நான் பாட்டில் பேசிட்டு மற்றவங்கள பேச முடியாத சூழ்நிலை ஏற்படுங்கிறதுக்காக சொல்கிறேன். இன்னைக்கு எங்களை பற்றி சொல்லுகிற பொழுது குமரேசன் நல்லாவே ஒரு அசஸ்மெண்ட்டில் எங்களை சொன்னார். இப்போ நாங்கள் பணியாற்றுவது சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பது முள்ளு மேலே இருக்கிறது மாதிரி தோழர்களே, முள்ளு மாதிரி இருக்கு மாதிரி. ஏன்னா இந்த ஆட்சியை ஆதரிக்கணும், எதிர்க்கணும், ஆதரிக்கவும் செய்ய வேண்டும், எதிர்க்கவும் செய்ய வேண்டும். என்ன பண்றாங்க நம்முடைய ஆட்சியாளர்கள்? 2026 மீண்டும் இவங்க தான் ஆட்சிக்கு வரணும், நம்ம அதை தான் விரும்புகிறோம். வேற யாரும் வர முடியாது, வரக்கூடாது. அதில் நமக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் பிரச்சனை, அரசு ஒரு மாசமா ஒரு மாதிரியா பார்க்குது. எப்படி பார்க்குறாங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் யாரும் மகிழ்ச்சியாக இல்லை.
அரசு ஊழியர்கள் மகிழ்ச்சியாக இல்லை, ஆசிரியர்கள் மகிழ்ச்சியாக இல்லை, விவசாயிகள் மகிழ்ச்சியாக இல்லை, கோயில் நிலத்தில் குடியிருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் மகிழ்ச்சியாக இல்லை, யாருமே மகிழ்ச்சியாக இல்லை. இவர்களெல்லாம் இந்த ஆட்சியை ஆதரித்தவர்கள், இந்த ஆட்சியை ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வந்தவர்கள். இவர்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்போம் என்கிற சிந்தனையில் தான் இந்த ஆட்சியை கொண்டு வந்தாங்க. ஆனால் இவர்களெல்லாம் இன்றைக்கு மகிழ்ச்சியாக இல்லை. ஏன் மகிழ்ச்சியாக இல்லை என்பதை நான் உங்களுக்கு விளக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இப்ப இவங்களெல்லாம் மகிழ்ச்சியாக இல்லாமல் 2026 மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் என்று சொன்னால் யார் ஆதரவோடு நீங்க ஆட்சிக்கு வர போறீங்க என்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆட்சியாளர்கள் தெரிந்தும் தெரியாதவர்கள் போல் இருக்கிறார்களா, மறந்து விட்டிருக்கிறார்களா? இப்ப இதெல்லாம் நாங்கள் சட்டமன்றத்தில் சுட்டி காட்டுறோம். சுட்டி காட்டுறோம்னா ஒரு எதிர்கட்சி போல நம்ம சுட்டி காட்ட முடியாது. இப்ப பாராளுமன்றத்தில் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய செயல்பாட்டுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற சட்டமன்றத்தில் எங்களை போல இருக்கிற சட்டமன்ற உறுப்பினருடைய செயல்பாட்டுக்கும் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கு. பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அவர்களுடைய பேச்சு, அவருடைய பாணி, அவருடைய செயல்பாடு வேறு. அது எதிர்நிலை. மத்திய அரசாங்கத்தினுடைய எதிர்நிலையிலிருந்து நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே செயல்படுறாங்க. ஆனா நாங்கள் எதிர்நிலையில் மட்டும் செயல்படக்கூடாது, எதிர்நிலையிலும் செயல்படணும். இந்த அரசுக்கு சில விஷயங்களை செய்யறாங்க இல்லையா? ஒண்ணுமே இந்த அரசாங்கம் செய்யல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சிலவும் செய்யறாங்க, எதை செய்யணுமோ அதை செய்யாம இருக்கிறாங்க. எல்லாம் வாக்குறுதியாக கொடுத்துருக்குறாங்க. 505 வாக்குறுதி நாங்கள் கொடுத்துருக்குறோங்கிறாங்க. அதில் ஏதோ 389 வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றிட்டோங்கிறாங்க. இப்போ நாங்கள் சட்டமன்றத்தில் பேசுகிற பொழுது இன்னைக்கு எதுவுமே நிறைவேற்றல நாங்கள் சொல்ல முடியாது. 389 வாக்குறுதிகள் நிறைவேற்றியது உண்மை. மீதி இருக்கிற வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்க. அந்த மீதி இருக்கிற வாக்குறுதிகள் தான் ஆசிரியர் பிரச்சனை இருக்கு, அரசு ஊழியர் பிரச்சனை இருக்கு, விவசாயிகள் பிரச்சனை இருக்கு, முக்கியமான பிரச்சனை அதுக்குள்ளதான் இருக்கு, அதை நிறைவேற்றுங்க என்று சொல்லக்கூடிய, என்று பேசக்கூடிய நிதானத்தோட பேச வேண்டியிருக்கு. விடியல் பயணம், பஸ்ஸு, அதெல்லாம் ஆதரிக்க வேண்டியிருக்கு. நெல்லுக்கும் கரும்புக்கும் அவங்க சொன்னது மாதிரி செய்யலை, ஆசிரியர்களுக்கு செய்யலை, அரசு ஊழியர்களுக்கு செய்யலை. கூட அந்த லீவ் என்கேஷ்மெண்ட்டை அது ஒன்றே ஒன்று செஞ்சாங்க. அதுவும் என்ன பண்ணுறாங்கன்னா 1/4/2026ங்கிறாங்க.
அது சட்டமன்றத்தில் சொல்லணும். 1/4/25 கொடுக்கலன்னா ரொம்ப சாதுரியமாக நம்ம ஏவா வேலு அமைச்சர் சொல்கிறாரு, 1/4/2026 நாங்கள் தானே ஆட்சியில் இருப்போம், அப்போ எங்கள் ஆட்சி தானே கொடுக்குதுங்கிறாரு. இப்படி சாமர்த்தியமெல்லாம் பேசுகிறாங்க. கேட்டால் நிதி இல்லைங்கிறாங்க. நிதி இல்லை என்பது உண்மைதான். எவ்வளவு காலம் அதே சொல்லிட்டு இருக்க முடியும்? சில விஷயங்கள்ல நீங்க நிதி இல்லை என்று சொல்வது அது நாட்டில் நீதி இல்லை என்று சிலர் சொல்றாங்க. அரசு ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் இருப்பது நீதி இல்லை. உங்களுக்கு நிதி இல்லை, ஆனால் எங்களுக்கு நிதி. ஓய்வூதியம் இது என்னமோ அரசாங்கம் அது ஒரு ஏதோ பார்க்குறாங்க. ஓய்வூதியம் என்பது சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற அது ஒரு விஷயம். அது ஓய்வூதியம் முக்கியமானது. ஏன் இந்த அரசாங்கம் அப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. சட்டமன்றத்தில் நாங்கள் பேசுகிறோம், கடுமையாக பேசுகிறோம். ஆதரிக்க வேண்டிய விஷயங்களில் மனம் திறந்து ஆதரிக்கிறோம். கேட்க வேண்டிய இடத்துல, பேச வேண்டிய இடத்துல உறுதியாக நின்று நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் 4 பேர் தான் இடதுசாரி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறோம், உங்களுக்கு தெரியும். இந்த 4 பேரால் எவ்வளவு அழுத்தமாக பேச முடியுமோ, எவ்வளவு அழுத்தமாக மக்கள் பிரச்சனைகளை கொண்டு போக முடியுமோ அவ்வளவு செய்கிறோம். நம்முடைய முதல்வருக்கும் தெரியும், எங்களை பற்றியெல்லாம் தெரியும். அந்த வகையில் நாங்கள் வந்து சட்டமன்றத்தில் போராடிக்கிட்டு இருக்கிறோம். வர்றப்பெல்லாம் நம்முடைய புருஷோத்தமன் உங்கள் பிரச்சனை தான் சொல்லுவார், எப்படியாவது இதை அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு போங்க, அரசினுடைய காதுக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நான் கூட அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், உங்களுடைய கோரிக்கைகள்லாம் ஒட்டுமொத்தமாக உடனடியாக செய்ய வேண்டிய கோரிக்கைகளை நீங்கள் இங்கே ஒரு சார்ட் அவுட் பண்ணி கொண்டு வாங்க, நான் உங்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு சிஎம்கிட்ட போகிறேன். சிஎம்மை பொறுத்த வரைக்கும் அவரை நான் புரிந்து கொண்டது ஒரு காது கொடுத்து கேட்கிற முதலமைச்சர் தான் அவர். செய்யறது ரெண்டாவது, ஆனால் சொன்னால் காது கொடுத்து ரெண்டு காதையும் கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தான் அவர். ஆகவே நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய கோரிக்கைகள் தான் நான் பார்த்தேன். அவர் வந்து என்கிட்ட நோட்டீஸ் கொடுத்த பொழுது. ஆகவே நீங்கள் அதெல்லாம் முக்கியமான கோரிக்கைகள் ஒரு நிறைய கொண்டு வராமல் முக்கியமாக உடனடியாக எது தேவை, எது நிறைவேற்ற முடியும் என்கிற அளவில் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஏப்ரல் 30 வரைக்கும் இந்த கூட்டத்தொடர் இருக்குது. இந்த கூட்டத்தொடரில் ஏப்ரல் 30க்குள்ளே ஏதாவது ஒரு தேதி நான் அவற்றை இந்த மாதிரி பத்திரிகையாளர்களே வர்றாங்க, அவங்கள்ட்ட நிறைய கோரிக்கைகள் இருக்குன்னு சொல்லி அவற்றை நான் ஒரு நாள் பேட்டிக்கு ஏற்பாடு செய்கிறேன். ஒரு நாள் இந்த தோழர்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு என்னால் முடிந்த அளவுக்கு நான் வந்து முதலமைச்சரோடு உங்களுடைய அழைத்து கொண்டு பேசுவேன், சட்டமன்றத்திலையும் பேசுவேன். எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் உங்களுடைய கோரிக்கைகளை அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கான அந்த வேலையை நான் நிச்சயமாக செய்வேன் என்பதை சொல்றதுக்காக தான் நான் இங்கே வந்தேன்.
இல்லைன்னா புருஷோத்தமன் நான் சொல்லிவிடுவேன், உங்கள் கோரிக்கை நிறைய இருக்குது, நீங்களே பேசுங்க, ஒரு முக்கியமான வேலை 1ஆம் தேதி நான் பேசணும் சட்டமன்றத்தில். இப்போ என்னன்னீங்கன்னா எனக்கு ஒரு 10 நிமிஷம் அவங்க கொடுப்பாங்க பேசுறதுக்கு. அவர் வேலை கில்ல கேட்டி அப்படி அப்படி பண்ணி கிண்ணி ஏதாவது ஒரு 12 நிமிஷம் வாங்கலாம். இந்த 12 நிமிஷம் உரையை நான் தயார் பண்ணுறதுக்கு 5 நாள் ஆகுது. இந்த 12 நிமிஷம் சட்டமன்றத்திலே நான் பேசுவதற்கான உரையை தயார் பண்ணுவதற்கு ஒரு 5-6 நாள் ஆகுது. காரணம் என்னங்கன்னா, அதை எதை கன்சைஸ் பண்ணுறது, எதை வகைப்படுத்துறது, எப்படி அதை ஃபோக்கஸ் பண்ணுறது. சட்டமன்றத்தில் பேசுவது ஒரு கலை தோழர். யாருக்கு கலை? எங்களை போல மக்கள் பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் எழுப்பக்கூடியவர்களுக்கு ஒரு கலை, மற்றவங்களுக்கு அது எப்படின்னு தெரியாது. பல இதை ரெஃபரன்ஸ் பண்ணி எடுத்துட்டு போகணும். அவங்களுக்கு அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய மெஷினரி இருக்கு, மந்திரிக்கு ஒரு பெரிய மெஷினரி இருக்கு. ஒரு விஷயத்தை கொண்டு வாங்கன்னா உடனடியாக கொண்டு வரதுக்கான ஏற்பாடுலாம் பண்ணணும். இப்போ நாங்கள்லாம் போகணும்னா அதெல்லாம் தயார் பண்ணி அதுக்கான எதில் எந்த புத்தகத்தில் வந்திருக்கு, எப்போ வந்திருக்கு, யாருடைய பேச்சில் வந்திருக்கு, இதெல்லாம் இது பண்ணி கொண்டு போக வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. ஆகவே சட்டமன்றத்தில் பேசுவது என்பது அது தயாரிப்புக்காகவே பெரிய செலவிட வேண்டியது. அந்த வகையில் நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகளை நான் சட்டமன்றத்தில் எதிரொலிப்பேன் என்று இந்த நேரத்தில் கேட்டு உங்களுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றமைக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அரசியல் நிறைய பேசலாம், எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சது தான். திருநெல்வேலியில் போய் அல்வா வைக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து குமரேசன் நல்லா சொன்னார். சொல்லுகிற பொழுது நாட்டு மக்களுக்கு செய்தியை கொடுக்கக்கூடிய உங்களுடைய இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு செய்தினார். அதனால உங்களுக்கு வந்து அரசியல் போக்குகளை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அரசியல் போக்குகளை மக்களுக்கு கொண்டு செல்லக்கூடியவர்கள். அதை நான் சொன்னது மாதிரி உங்களுடைய எழுத்து சாதாரண ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கையை வெளிப்படுத்துகிற அது மாதிரியான எழுத்து உங்களிடமிருந்து புறப்பட வேண்டும். எழுதுகோள் என்பதுதான் ஒரு ஆயுதம். எழுத்தும் ஆயுதம், எழுதுகோளும் ஆயுதம் என்கிற வகையில் எழுதுகோளுக்கு இணையான ஆயுதம் எதுவும் இல்லை. உலகத்திலே பல புரட்சிகளை ஏற்படுத்தியது எழுத்து என்பதை இந்த நேரத்தில் சொல்லி உங்களுடைய ஆர்ப்பாட்டத்திலே பங்கு பெற்றமைக்கு, அதற்கான வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த தோழர் PST Purushothaman அவர்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் கூறி, வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் உங்களோடு நான் வருவேன், பேசுவேன் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.